எனக்காக நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. அனிதா என்ன ஆசைப்படுறாளோ, அவ என்ன கேக்குறாளோ, அவ என்ன நினைக்கிறாளோ, இல்ல அவ என்ன விரும்புறாளோ, அது எல்லாத்தையும் நான் பண்ணி கொடுக்கற மாதிரி உங்ககிட்டயும் சிவா கிட்டயும் அவ தனிப்பட்ட முறையில ஏதாவது கேட்டானா அது எதுவா இருந்தாலும் இல்லைன்னு சொல்லாம நிறைவேத்தி வச்சிருங்க அண்ணி. நான் உங்களை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
ஐயோ ருத்ரா, என்கிட்ட போய் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? அவ வார்த்தைக்கு வார்த்தை என்ன அத்தை அத்தைன்னு கூப்பிட்டாலும் நான் அவளை என் மருமகளா பாக்கல, என் மகளாதான் பாக்குறேன். நான் திவ்யா விட நம்ம அனிதா மேலதான் உயிரே வச்சிருக்கேன். அது உனக்கு தெரியாதா? நீங்க எல்லாரும் உங்களோட ஆதங்கத்தை கொட்டி தீத்துட்டீங்க. ஆனா என்னோட ஆதங்கத்தை எங்க போய் யார்கிட்ட கொட்டி தீக்கிறது தெரியாமலேயே நான் உள்ளுக்குள்ளேயே வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? ஒருவேளை அனிதாவை அந்த நிலைமையில பார்க்கும் போது என் உடம்புல உயிர் இருக்குமான்னு எனக்கு தெரியல. ருத்ரா, அனிதாக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நீ நிறைவேத்தினியே, ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் இன்னும் நிறைவேத்தாமலே இருக்கு.
என்னன்னு சொல்லுங்க அண்ணி. அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நான் நிறைவேத்துறேன்.
இல்ல ருத்ரா, அனிதா வார்த்தைக்கு வார்த்தை நான் அம்மா மாதிரி இருக்கணும், என் அம்மா மாதிரி வாழணும், என்னோட ரோல் மாடலே அம்மா தான்னு சொல்லுவா. அவளோட பெரிய ஆசையே ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிக்கு எம்டி ஆகணுங்கிறது தான். அந்த கம்பெனினா அவளுக்கு உயிர். அத அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டா. உன்னை பார்த்து பார்த்து அவ வளர்ந்தா. அவ உன்னோட இடத்துக்கு வரணும்னு தான் ஆசைப்பட்டா. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங்ல அனிதாவை எம்டி ஆக்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுனால பூமி அண்ணனால அனிதாவை எம்டி ஆக்க முடியல. சிவாவே இருக்கட்டும்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க. அது பெரிய பிரச்சனையா ஆச்சு. அவளை பொறுத்த வரைக்கும் நீதான் எல்லாமே. அவ இன்னொரு ருத்ராவா மாறணும்னு ஆசைப்பட்டா. ஆனா எதுவுமே நடக்கல.
அண்ணி, அனிதா வெறும் எம்டி இல்ல, அனிதா தான் இந்த ருத்ரா சாம்ராஜ்யத்துக்கு எல்லாமே. இது எல்லாமே அவளோடது தானே அண்ணி. அவ இல்லைன்னா இதெல்லாம் எனக்கு எதுக்கு? என் பொண்ணுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா?
நான் பாஸ்கர் கிட்ட சொல்லி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண சொல்றேன். கூட நீங்களும் சிவாவும் இருந்து பாத்துக்கோங்க. இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங் எல்லாம் கூட தேவையில்லை. அனிதா இனிமே எம்டி இல்ல, அனிதா தான் சேர்மன். நாளையிலிருந்து அவ ஆசைப்பட்ட மாதிரி அனிதாவை நம்ம கம்பெனியோட சேர்மன் சீட்ல நான் உட்கார வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். நீ பண்ற இந்த விஷயம் அனிதாக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. உன்னையும் அனிதாவையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. பொண்ணை விட்டு கொடுக்காத அம்மா, அம்மாவை விட்டு கொடுக்காத பொண்ணு, இதையெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு பெருமையா இருக்கு. ருத்ரா, ஒரு தடவை நீ மும்பையில இருந்தப்போ உன் போட்டோ தவறி கீழே விழுந்துருச்சு. அந்த போட்டோ கீழே விழுந்த உடனே பதறி போய் அனிதா அதை எடுத்து, ஐயோ என் மம்மி போட்டோ கீழே விழுந்துருச்சுன்னு அப்படியே அழ ஆரம்பிச்சுட்டா தெரியுமா? அன்னைக்கு ஃபுல்லா அவ சாப்பிட கூட இல்ல. அப்பதான் புரிஞ்சுக்கிட்ட உன்னை அனிதாவுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு.
அண்ணி, எவ்வளவு சீக்கிரம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணிடுங்க. என் பொண்ணு என் கூட இருக்க போற நாள் ரொம்ப கம்மி. அவ எல்லாத்துலயுமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி பண்ணணும். எல்லாம் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமா நடக்குது. அவ நேத்து தான் பிறந்த மாதிரி இருக்கு, இன்னைக்கு வளர்ந்துட்டா. ஆனா நாளைக்கு அவளுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு நினைக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னைக்கு என் பொண்ணுக்கு கடைசி ஒரு நாள் வருதோ அன்னைக்குதான் இந்த ருத்ராவுக்கும் கடைசி நாளா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ருத்ரா.
ஏன்னா என் பொண்ணு இல்லாம இந்த உலகத்துல என்னால வாழவே முடியாது அண்ணி.